யானைகள் ஆசிய கண்டத்தில் காணப்படும் மிகப்பெரிய நிலவாழ் விலங்குகளில் ஒன்றாகும். இவை தனித்துவமான பண்புகள் மற்றும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் கொண்டவை. ஆசிய யானைகள் India, Ilangai, Thailand, Malaysia, Indonesia, Vietnam, Myanmar, Nepal, Bhutan, Bangladesh, Cambodia, Laos மற்றும் சீனாவின் சில பகுதிகளில் காணப்படுகின்றன. மழைக்காடுகள், புல்வெளிகள், புதர்க்காடுகள் மற்றும் மலைப்பகுதி காடுகளில் வாழ்கின்றன. இவை நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்க விரும்புகின்றன. குறைந்த அதிர்வெண் ஒலிகள், உடல் மொழி, தொடுதல் மற்றும் முகவெளிப்பாடுகள் மூலம் தொடர்பு கொள்கின்றன. புல், இலைகள், மரப்பட்டைகள், வேர்கள், பழங்கள் மற்றும் பயிர்களை உண்கின்றன. ஒரு நாளைக்கு நூறு முதல் இருநூறு கிலோ உணவு உட்கொள்கின்றன. இதற்காக பதினாறு முதல் இருபது மணி நேரம் உணவு தேடுகின்றன. ஒரு நாளைக்கு நூறு முதல் இருநூறு லிட்டர் தண்ணீர் குடிக்கின்றன. தும்பிக்கையை பயன்படுத்தி தண்ணீரை உறிஞ்சி வாய்க்கு தெளிக்கின்றன. பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு மாதங்கள் கர்ப்ப காலமாகும். பிறந்தவுடன் எண்பது முதல் நூற்றி இருபது கிலோ எடையுடன் இருக்கும். இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் தாய்ப்பால் உண்ணும். காடழிப்பு, விவசாய விரிவாக்கம் மற்றும் நகரமயமாக்கல் ஆகியவை இவற்றின் வாழிடங்களை சுருக்கியுள்ளன. ஆண் யானைகள் மூவாயிரம் முதல் ஐந்தாயிரம் கிலோ எடையும் கொண்டவை. பெண் யானைகள் சற்று சிறியவை. ஆசிய யானைகளின் காதுகள் ஆப்பிரிக்க யானைகளை விட சிறியவை. இவற்றின் நெற்றியில் இரு குழிவுகள் உள்ளன. பெண் யானைகளுக்கு தந்தங்கள் இல்லை. ஆண்களில் சிலருக்கு மட்டுமே தந்தங்கள் இருக்கும். தும்பிக்கையில் ஒரு விரல் போன்ற பகுதி உள்ளது. சாம்பல் நிற தோல், சில இடங்களில் இளஞ்சிவப்பு புள்ளிகள் காணப்படும். ஆசிய யானைகள் பெண் தலைமையிலான கூட்டங்களில் வாழ்கின்றன. மூத்த பெண் யானை கூட்டத்தை வழிநடத்துகிறது. பெண் யானைகள், அவற்றின் குட்டிகள் மற்றும் இளம் யானைகள் ஒரு கூட்டத்தில் இருக்கும். ஆண் யானைகள் பன்னிரண்டு பதினைந்து வயதில் கூட்டத்தை விட்டு வெளியேறி தனியாகவோ அல்லது சிறு ஆண்கள் குழுவாகவோ வாழ்கின்றன. குறைந்த அதிர்வெண் ஒலிகள், உடல் மொழி, தொடுதல் மற்றும் முகவெளிப்பாடுகள் மூலம் தொடர்பு கொள்கின்றன. புல், இலைகள், மரப்பட்டைகள், வேர்கள், பழங்கள் மற்றும் பயிர்களை உண்கின்றன. ஒரு நாளைக்கு நூறு முதல் இருநூறு கிலோ உணவு உட்கொள்கின்றன. இதற்காக பதினாறு முதல் இருபது மணி நேரம் உணவு தேடுகின்றன. ஒரு நாளைக்கு நூறு முதல் இருநூறு லிட்டர் தண்ணீர் குடிக்கின்றன. தும்பிக்கையை பயன்படுத்தி தண்ணீரை உறிஞ்சி வாய்க்கு தெளிக்கின்றன. பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு மாதங்கள் கர்ப்ப காலமாகும். பிறந்தவுடன் எண்பது முதல் நூற்றி இருபது கிலோ எடையுடன் இருக்கும். இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் தாய்ப்பால் உண்ணும். பெண் யானைகள் பத்து முதல் பனிரெண்டு வயதிலும் ஆண் யானைகள் பனிரெண்டு முதல் பதினைந்து வயதிலும் இனப்பெருக்க முதிர்ச்சி அடைகின்றன. ஆண் யானைகள் மஸ்ட் எனும் நிலையில் ஆக்ரோஷமாகி இனச்சேர்க்கைக்கு தயாராகின்றன. ஆசிய யானைகள் மிகவும் அறிவாற்றல் மிக்கவை. இவை கருவிகளை பயன்படுத்துதல், சிக்கல்களை தீர்த்தல் மற்றும் நினைவாற்றல் ஆகியவற்றில் திறமையானவை. மகிழ்ச்சி, துக்கம், பாசம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்றன. இறந்த யானைகளை நினைவு கூர்ந்து மரியாதை செலுத்துவதாகவும் அறியப்படுகிறது.
குட்டிகள் மற்றும் இளம் யானைகள் விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்கின்றன. இது சமூக பிணைப்பை வலுப்படுத்துகிறது. ஆசிய யானைகள் சராசரியாக அறுபது முதல் எழுபது ஆண்டுகள் வாழ்கின்றன. இருப்பினும் வாழிட இழப்பு மற்றும் மனித யானை மோதல்கள் இவற்றின் ஆயுளை பாதிக்கின்றன. காடழிப்பு, நகரமயமாக்கல் மற்றும் விவசாய விரிவாக்கம் ஆகியவை வாழிடங்களை சுருக்கியுள்ளன. பயிர்களை அழிப்பதால் விவசாயிகளுடன் மோதல்கள் ஏற்படுகின்றன. இது யானைகளுக்கு ஆபத்தாக அமைகிறது. தந்தங்களுக்காகவும் சில சமயங்களில் தோலுக்காகவும் வேட்டையாடப்படுகின்றன. ஆனால் ஆப்பிரிக்க யானைகளை விட இது குறைவு. சாலைகள் மற்றும் ரயில் பாதைகளில் விபத்துக்கள் யானைகளின் உயிரிழப்புக்கு காரணமாகின்றன. ஆசிய யானைகள் ஆபத்தில் உள்ளவை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் புராஜெக்ட் எலிஃபண்ட் போன்ற திட்டங்கள் மூலம் பாதுகாப்பு மேற்கொள்ளப்படுகிறது. காப்பகங்கள் மற்றும் சரணாலயங்கள் இந்தியாவில் காசிரங்கா, முதுமலை போன்றவை அமைக்கப்பட்டுள்ளன. மனித யானை மோதலை குறைக்க மின்வேலிகள், மாற்று பயிர் திட்டங்கள் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. ஆசிய யானைகள் பல நாடுகளில் கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம் கொண்டவை. இந்து மதத்தில் கணபதி வழிபாட்டில் யானைகள் புனிதமாக கருதப்படுகின்றன. வெள்ளை யானைகள் அரச மரியாதையுடன் கருதப்படுகின்றன. பண்டைய காலங்களில் போர்களிலும், மரம் வெட்டுதல் மற்றும் கோவில் விழாக்களிலும் பயன்படுத்தப்பட்டன. யானைகள் பழங்களை உண்டு விதைகளை பரப்புவதால் காட்டு தாவரங்களின் பரவலுக்கு உதவுகின்றன. இவை புல்வெளிகளை உருவாக்கி காட்டின் அமைப்பை மாற்றி பிற உயிரினங்களுக்கு பயனளிக்கின்றன. இவை மண்ணை தோண்டி நீர்க்குழிகளை உருவாக்குவதால் மற்ற விலங்குகளுக்கு நீர் கிடைக்க உதவுகின்றன. ஆசிய யானைகள் இயற்கையின் முக்கிய அங்கமாகவும் கலாச்சார முக்கியத்துவம் கொண்ட உயிரினமாகவும் உள்ளன. ஆனால் வாழிட இழப்பு மற்றும் மனித யானை மோதல்கள் இவற்றின் எண்ணிக்கையை குறைத்து வருகின்றன. இவற்றை பாதுகாக்க உலகளாவிய மற்றும் உள்ளூர் முயற்சிகள் தேவை. ஆசிய யானைகளின் வாழ்க்கை முறை மற்றும் பண்புகள் இயற்கையுடனான இணைவாழ்வின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றன.